வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே, இன்றைய நமது சிறுகதை நேரம் சிறுகதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் இத்ரீஸ்யாக்கூப் அவர்கள் எழுதிய சிறுகதை காதலன். இரவு எட்டு மணி, சோன்னு நல்ல மழை. வீட்டுக்கு போக வேண்டி தாம்பரம் ரயில் நிலையத்தில் குட்டி பையன் ரவியுடன் பிரவீனா சுற்றுமுற்றும் பார்த்தபடி தவிப்போடு நின்று கொண்டிருந்தாள். என்னடா உங்க அப்பா எப்படா வருவாரு? டைமை கீப்பப்பே பண்ண மாட்டாரா? அவனோ அவளுடைய ஒயிட் ஷாலில் ஆங்காங்கே சிதறி கிடந்த ரோஜா இதழ்களில் ஒன்றை துணியிலிருந்து பிரித்தெடுக்க விரல்களை வைத்து மிகவும் கவனத்துடன் அங்குமிங்குமாக இழுத்து கொண்டிருந்தான். அவள் எப்போதும் போல சாதாரண மனநிலையில் இருந்தால் அவனுடைய அந்த பிஞ்சு ரசனைகளை எல்லாம் ரசித்திருப்பாள்தான். அவளும் கூட அப்படித்தான். தன்னை ஒரு விஷயம் ஈர்த்து விட்டால் அதிலேயே ஒன்றி போய்விடுவாள். யார் என்ன சொன்னாலும் கேட்டாலும் காதில் விழாதது போல் கவனம் அத்தனையையும் அதிலேயே குவித்து விடுவாள். சில சமயம் அது நல்லதா கெட்டதா என ஆராயக்கூட அவளுக்கு தோன்றாது. டேய், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கவனத்தை கலைப்பது போல அவனது சற்று உலுக்கினாள். நீங்க தான் டேடிக்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டாரான்னு கேளுங்களேன். அவனை முறைத்து கொண்டே இன்னொரு முறை டயல் செய்தாள். அப்போதும் ரிங் போகும் சத்தமே கேட்கவில்லை. மணியை பார்த்தவளுக்கு மேலும் கவலை கூடியது. மத்தியானத்துக்கு முன்னாடியெல்லாம் எடுத்து பேசினாரு, அப்புறம்தான் என்னாச்சுன்னு தெரியல. அவராவது பொறுப்பா ஒரு முறையாவது ஃபோன் பண்ணி இப்போ எங்கே இருக்கீங்க, கிளம்பிட்டீங்களான்னு கேட்கணுமே, ஏன் தான் உங்கள் அப்பா இப்படி இருக்காரோ என்று சலித்து கொண்டு மறுபடியும் ஒரு முறை தொடர்பு கொள்ள முயற்சித்தாள். இப்போது ஃபோன் சுவிட்ச்டு ஆஃப் என ஒலித்ததை கேட்டு ரவியும் பாவமாய் தலையை தொங்க போட்டு கொண்டான். இனிமே எப்போது வீட்டுக்கு போய் சமைத்து நினைக்கவே அலுப்பாய் இருந்தது அவளுக்கு. சண்டே இப்படி சல்லியாக போச்சே என்று சலிப்பு. உச்சு உச்சு என்று அவளது உதடுகள் வழி நிமிஷத்திற்கு ஒரு முறை வெடித்து கொண்டிருந்தது. குடும்பஸ்தன்னா ஒரு கவலை வேண்டாம், அக்கறை வேண்டாம், தகவல் எதுவும் சொல்லாமல் இப்படியா தவிக்க விட்டுக்கிட்டு இருக்கணும், அதுவும் இவ்வளவு நேரமா என்று கோபமும் வருத்தமுமாக அந்த பிளாட்ஃபார்மின் இரண்டு புறங்களையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய கடுகடுப்பு ரவியையும் வருத்தப்பட வைத்தது. அவன் முகமும் வாடிக்கொண்டே சென்றது. அது அவளுக்கும் என்னவோ போல் இருக்கவே, டேய் குட்டா, டேடி இன்னும் வரலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா <laughs> என்று சிரிப்பை வரவழைத்தபடி அவனுடைய தலையை கோதிவிட ஆரம்பித்தாள். தன்னுடைய ஆற்றாமை அவனையும் பாதித்து விட்டதே என வருத்தப்பட்டவள் சகஜ நிலைக்கு வர முயற்சி செய்தாள். ஏன் இவ்வளவு நேரம் நின்று கொண்டே இருக்கிறோம்? தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு அருகிலிருந்த சாய்வு பெஞ்சின் மீது அவனுடன் அமர்ந்தாள். எப்படியோ சாயங்காலம் அவள் போட்டு வைத்திருந்த அத்தனை திட்டங்களும் வீணாகிவிட்டன. இனி அதை பற்றி வருந்தியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை உணர்ந்ததை அடுத்து, எதற்கு தேவையில்லாமல் அதையே நினைத்து கொண்டே இருக்க வேண்டும்? அவருக்கு என்ன பிரச்சனையோ? ஏதோ எவ்வளவு லேட்டானாலும் வந்துதானே ஆகணும். இப்படியே வீட்டுக்கு போய்விடலாம் என்றாலும் ஃபோனில் தொடர்பு கொள்ள முடியாத சூழலில் இவர்களுக்காக வீணாக இங்கே வரை வந்து அலைய வேண்டியிருக்குமே என்று அந்த எண்ணத்தையும் கைவிட்டாள். ஆனாலும் எவ்வளவு நேரம்தான்? நேரம் போக காலை ஆட்டிக்கொண்டு ரவி ஏதோ பள்ளியில் சொல்லிக் கொடுத்த ரைம் ஒன்றை பாடத் துவங்க அதை கொஞ்ச நேரம் ரசிக்க முயற்சித்தாள். யார் சொல்லிக் கொடுத்தா என கேட்க அருணா மிஸ் என்றான். ஸ்வீட் என்றவள் சிரிக்க முடியவில்லைதான், ஆனாலும் அவன் தலையை கோதிவிட்டு சிரித்தாள். அருணா மிஸ் ஸ்டோரிஸ் கூட நல்லா சொல்லுவாங்க தெரியுமா? அப்படியா, சூப்பர் கண்ணா. அவனுக்கு நன்றாக கொட்டாவி வந்தது. படுத்துக்கிறியா என்று மடியில் போட்டுக்கொண்டாள். கொஞ்ச நேரத்திலேயே நன்றாக தூங்கிவிட்டிருந்தான். என்றாலும் இடையே ஒரு முறை அவன் அம்மா என்று இவள் இடுப்பை கட்டிக்கொண்டு முணங்கியவுடன் குனிந்து நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தபடி தூங்கு கண்ணா தூங்கு என்று லேசாக அவனை தட்டி கொடுத்தாள். சிவாவும் கூட இவள் மடியில் எத்தனையோ நாட்கள் இப்படி கிடந்திருக்கிறான். ஆனால் தூங்குவது போல் நடித்து கொண்டு விரல்களால் அத்தனை சேஷ்டைகளையும் செய்து கொண்டிருப்பான். கூச்சத்தில் நெளிந்தால் குபீரென சிரிக்கத் தொடங்குவான். இவள் நங்கு நங்கென நாலு கொட்டு கொட்டுவாள். அதற்காகவே மறுபடியும் எதையாவது சீண்டத் தொடங்குவான். இருந்தாலும் ஒரு நாளும் எல்லைகள் தாண்டியதில்லை. சிவாவின் ஞாபகங்கள் வர ரவியின் மேல் இவளும் கைகளை மடக்கியபடி தலையை சாய்த்து கொண்டாள். முதன் முதலில் ஒரு காஃபி ஷாப்பில் தான் அவனை சந்தித்தாள். சந்தித்தாள் என்றால் அவன் எதற்கோ அந்த கவுண்டரில் நின்றவரிடம் வெகு நேரமாக எதையோ விசாரித்து கொண்டிருந்தான். அப்போது இவள் தனது தோழிகளோடு அங்கே சென்றிருந்தாள். அவனுடைய உயரம் அடிக்கடி அவன் பக்கம் இவளை தன்னிச்சையாகவே திரும்ப வைத்தது. அவனும் அதை ஒரு கட்டத்தில் கவனிக்க ஆரம்பித்து விட்டான். அவன் கவனித்து விட்டதை இவளும் கவனித்துவிட அப்புறம் என்ன, ஒரு மென் புன்முறுவலில் ஆரம்பித்தது அந்த காதல் கதை. அன்று இவள் அங்கிருந்து செல்லும் வரை அவனும் நகராமல் அதே இடத்தில் நின்று கொண்டு கேஷ் கவுண்டரில் நின்ற ஆளிடம் பேச்சை வளர்த்து கொண்டே சென்றான். இவளுக்காகவே அந்த பேச்சு கொஞ்சம் மிதமான வேகத்திலிருந்து நிதானத்திற்கு மாறியிருந்தது. சினிமா கதையைப் போல இவர்கள் சாப்பிட்டதற்கு தொகை செலுத்த போக கடைக்காரரை பணம் வாங்க வேண்டாம் என சைகை காட்டினான். இவளோடு சென்றவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் இவளுக்கும் கூட. ஆனால் அந்த கடைக்காரரோ மிகவும் பவ்யம் காட்டி போங்கம்மா போங்கம்மா என்று மிகவும் கனிவான குரலில் கூறினார். ஆனால் இவளால் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டும் அங்கிருந்து நகர முடியவில்லை. அதே நேரத்தில் அவனுடைய தோற்றமும் சிநேகம் பொங்கும் சிரிப்பும் இவளை முழுமையாக ஆட்கொண்டும் விட்டது. மறுத்து பதில் ஏதும் பேச முடியவில்லை. திரும்பி திரும்பி அவன் முகத்தை பார்த்து கொண்டே அங்கிருந்து வெளியேறினாள். ஏதோ ஒரு குறுகுறுப்பில் அவன் அங்கே இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில், அவனை மீண்டும் காண வேண்டும் என்ற வேட்கையில் அடுத்த நாளும் அதே நேரம் அங்கே சென்றாள். குறித்து வைத்தாற் போல அவனும் அங்கே காத்திருந்தான். முந்தைய நாள் போல் இல்லை. கொஞ்ச நேரத்தில் அவனாகவே எதிரில் வந்து அமர்ந்து கொண்டான். இருவரிடத்திலும் தங்களை அறியாமல் குபுக்கென்று ஒரு சிரிப்பு வெடித்தது. என்ன பார்க்கத்தானே வந்தீங்க என்று அவன் கேட்டபோது அவன் கண்கள் தூண்டில் போடுவது போல் உணர்ந்தாள். ஐயோ, இங்க அப்பப்ப வருவீங்க, அதுவும் நீங்க யாருன்னே தெரியாது, உங்களையே நான் பார்க்க வரணும். பார்க்க வரலன்னா நேத்திக்கு உள்ள பில்லை செட்டில் பண்ண வந்தீங்களா? அவனுடைய அந்த வசீகர சிரிப்பை எதிர்கொண்ட போது அவளை வெட்கம் சூழ்ந்து கொண்டது. அதை மறைக்க அவனை நேருக்கு நேர் பார்த்து உனக்கு இப்போது என்ன வேண்டும் என்பது போல முறைக்க முயன்றாள். கூல் கூல், இன்னைக்கு நீங்க எனக்கு ஆஃபர் பண்ணுங்க, சிம்பிள் டீல் என்று கண்ணடித்தான். அன்று அவளுக்கு அதற்கு மேல் அங்கிருப்பது சரியாகப்படவில்லை என்றாலும் எழுந்து செல்லவும் மனமில்லை. ஆனால் அவனை தவிர்ப்பது போல் பரபரவென வெளியேறினாள். அவன் பின் தொடர்ந்து வருகிறான் என்றெண்ணி கொஞ்ச தூரத்தில் திரும்பி பார்த்தவள் கடை வாசலிலேயே நிற்பதை கண்டுவிட்டு பக் என்று சிரித்து கொண்டு ஓடுவது போல் நடந்தாள். அவன் ரசித்தான். சில நாட்கள் அவர்களே எதிர்பாராதிராத அந்த பொய் விளையாட்டுகளோடு அவர்களது அடுத்தடுத்த பரிச்சயங்கள், அடுத்த கட்ட நகர்வுகள், நெருக்கங்கள் என்று அந்த கஃபேலேயே சில வாரங்கள் கழிந்தன. ஈர்ப்பை தாண்டி அதீத காதலும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் அன்று ஒரு நாள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற தைரியத்தில் அவனை தனது வீட்டிற்கே வரவழைத்திருந்தாள். ஆனால் அன்று குடும்பத்தினர் குறிப்பிட்ட ஃபங்க்ஷன் முடிந்து சீக்கிரமே வீடு திரும்பிவிட கள்ளத்தனமாக காதலித்து கொண்டிருந்தவர்கள் வசமாக மாட்டிக்கொண்டனர்.
அந்த சமயத்திலும் அவனது தோற்றமும் பேச்சும் தோரணைகளும் அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் கவனத்தை ஈர்த்துவிட அவனது வேலை வருமானத்தை பற்றி விசாரித்தார்கள். சொன்னான். பெரியோர்கள் கூடி நிச்சயிக்கும் வரை கொஞ்சம் பொறுமை காக்கும்படி அவள் வீட்டார் வேண்டிக் கொள்ள கொஞ்சம் வெட்கத்தோடு சிரித்தாலும் தனது பெற்றோரை சம்மதிக்க வைக்க கொஞ்சம் கால அவகாசம் தனக்கும் கூட வேண்டுமென கேட்டுக்கொண்டான். அவனுடைய பொறுப்பான வார்த்தைகளும் முதிர்ச்சியான அணுகுமுறைகளும் ரவீனா வீட்டினரை முழுமையாக திருப்திப்படுத்தி இருந்தன. அவளுடைய குடும்பத்தினர் முன் நல்ல பிள்ளை என்ற ஒரு இமேஜை அவன் உருவாக்கியிருந்தாலும் ரவீனாவை முடிந்தவரை எல்லா நாட்களும் சந்திக்கவே செய்தான். முடியாத பட்சத்தில் வீடியோ காலிலாவது வந்து விடுவான். அவன் இவளுக்காக சதா உருகி கொண்டு திரிந்தது இவள் அவனிடம் கொண்ட காதலையும் நம்பிக்கையையும் நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டே சென்றது. அடுத்த முறை ஊருக்கு செல்லும்போது நிச்சயம் இவர்களது திருமணத்தை பற்றி தனது பெற்றோர்களிடம் பேசுவதாக சத்தியம் செய்திருக்கிறான். இன்று இந்த ஒரு நிர்பந்தத்திற்கும் தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கும் ஆளாகாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். சொல்லி வைத்தாற் போல வீட்டிலும் யாரும் இல்லை. சிவாவோடு வெளியில் சுற்றிவிட்டு வீட்டில் இவள் கைப்பட சமைத்து பரிமாறுவது போல திட்டங்களை கொண்டிருந்தாள். ஒரு முறை யதார்த்தமாக தனியாக இருக்கும் தனக்கு ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து விட்டது என்றும், வெறும் ரசம் என்றால் கூட வீட்டு சாப்பாட்டிற்கு உள்ள சுவையே தனிதான் என்று ஏக்கத்தோடு சிவா சொல்ல, அதிலிருந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஏதாவது சிம்பிளாக செய்து கொடுத்து அவனை சாப்பிட வைத்து அழகு பார்ப்பாள். இப்போது இங்கே எதிர்பாராது சிக்கி கொண்டுள்ள சூழலால் மேலும் நேரம் ஆகி கொண்டிருப்பதை நினைத்து, சரி வெளியே தான் சுற்ற முடியவில்லை, அவனோடு டின்னராவது ஒன்றாக சாப்பிடலாம் என்று இருந்தவளுக்கு இன்னும் இந்த இடத்திலிருந்து கிளம்ப ஒரு வழி பிறக்கவில்லை. ரவி நன்றாக தூங்கியிருந்தான். அவனுடைய பொறுப்பில்லாத தந்தையை மறுபடியும் திட்டத் தொடங்கினாள். ஆனால் இப்போதுதான் அவளுக்கு நினைவுக்கு வந்தது மதியத்திற்கு பிறகு சிவாவிடமிருந்தும் எந்த தகவலும் இல்லை என்பது. அவனுக்கு ஃபோன் செய்தாள். பிஸி பிஸி என்றே வந்தது. அவனை இங்கு வர வைத்தாலாவது ஏதாவது ஒரு யோசனை கிடைக்குமே என நினைத்தாள். மறுபடியும் அவனுக்கு முயற்சித்தாள். ரிங் போனது, ஆனால் எடுக்கவில்லை. இன்று ஏன் எல்லாம் இப்படியே நடக்கிறதென ரவியின் அப்பாவிற்கு மறுபடியும் ஃபோன் செய்தாள். அங்கேயும் அதே நிலையே இன்னும். இவளுக்கு மிகவும் அசதியாக இருந்தது. நன்றாக பசித்தது. ஏதாவது குடிக்கலாம் என எழ நினைத்த போது ரவியிடம் எந்த ஒரு அசைவும் இல்லை. ஆழ்ந்த தூக்கத்தில் கிடந்தான்.
எல்லாம் இவனால் என்று அவனை கோபமாக பார்த்தாள். சும்மா போகாமல் தனியாக நின்று அழுது கொண்டிருந்த இவனை ஏன் நான் கவனித்தேன்? அப்போதே அவங்க வீட்டு அட்ரஸ் கேட்டு அனுப்பி வைத்திருக்க வேண்டும். இல்லை நானாக சென்று விட்டிருக்கணும். அப்பாவை தவிர வேறு யாரு தனக்கு இல்லைன்னு சொன்னானே, எப்படி மனசு வந்து அப்படி விட்டு விட்டு போக முடியும் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு எதற்கும் சட்டென இளகிவிடும் தன்னுடைய மென் மென்மையான மனதை சொல்லி நொந்தவளாய் தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். இதற்கு மேல் தன்னாலும் முடியாது என்று ஒரு முடிவு செய்தவளாய் ரவி ரவி என்று எழுப்ப விழித்தவன் டாடி என்று அவன் எங்கேயோ பார்த்து கத்த ரவீனா அதிர்ந்தாள். சிவா என்று எழுந்து நின்றாள். அவனோடு மூன்று தடியன்கள் துரத்தி வர ரவீனாவை விலக்கி விட்டபடி பையன் அப்பாவின் கால்களை ஓடிப்போய் கட்டி கொண்டான். ஏன் இவ்வளோ நேரம் டேடி? யார் இவங்கெல்லாம்? ரவீனாவிற்கும் ஒன்றும் புரியவில்லை. சிவா அவளை இங்கு எதிர்பார்க்காதவன் போல் அதிர்ச்சி நிலையில் நின்றான். சிவா, யார் சிவா இவங்கெல்லாம்? உன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியலையே. நீ நீ கூட வித்தியாசமாக இருக்க. ஏன் இந்த இந்த பையனோட அப்பாவை உனக்கு எப்படி தெரியும்? சார் சார் இவனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவளுக்கு அங்கே என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியவில்லை. நான் சைதாப்பேட்டை செந்தில் கிட்ட பிஸ்னஸ்க்காக கந்து வட்டிக்கு பத்து லட்சம் வாங்கியிருந்தேன் மேடம். ரெண்டு மாசமா வட்டி கட்டலை. இன்னைக்கு நேரில் கூட்டிட்டு போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. மூணு மணிக்கு தான் செந்தில் வந்தார். Sorry madam, very very sorry. என்னாலையும் என் பையனாலையும் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சிரமமாக போச்சு, மன்னிச்சுக்கோங்க. காலையில் நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புன போதே அப்பா இல்லைன்னு பசங்களோட சுத்த போயிடாதன்னு இவன்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டு போனேன். கூட இருந்த பசங்க இடையில விட்டுட்டு எங்கேயோ போயிட்டதால வழி தெரியாமல் நீங்கள் பார்த்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகிட்டு இருக்கான். நல்ல வேளையா என் நம்பரை இவன் ஞாபகமாக உங்ககிட்ட சொன்னது. இல்லைன்னா எல்லாரும் உங்களை போல நல்லவங்களா இருப்பாங்களா மேடம்? எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. சாரி மேடம், சொன்ன டைமுக்கு என்னால் வர முடியலை, சாரி. நீங்கள் எனக்காக இங்கே காத்துட்ருக்க விஷயத்தை தயங்கி தயங்கி சொன்ன போது தான் செந்தில் சார் நம்பாமல் இவங்களை செக் பண்ண சொல்லி என்னோட அனுப்பி வச்சாரு. இந்த தம்பி உங்களுக்கு தெரிஞ்சாளா? பார்க்க டீசெண்டாக தெரிகிறார் மேடம். அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்னு சொல்லுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். அவர் சொன்னது எதுவும் அவள் காதில் விழவே இல்லை. ரவீனா புனேயில் இருக்கும் சாஃப்ட்வேர் கம்பெனி ஒன்றிற்காக வீட்டிலிருந்து வேலை பார்க்கும் தன் காதலன் சிவாவையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் முக்கிய புள்ளிகளுக்கு கீழ் வேலை பார்க்கும் நவநாகரிகமான அடியாள் என தெரியாமல். நாளை மற்றொரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.